அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். அட்சய லக்கின பத்ததி ஜோதிட முறையில் வந்து விம்சோத்தரி தசா வருஷங்கள் எப்படி வந்து இயங்குது, எப்படி இயக்குது ஒரு மனிதனை அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. நாங்கள் வந்து தசாபுத்திகள் ALP தசா, ALP லக்கணத்துக்கு ALP தசாபுத்தி பார்க்கணும். ALP லக்கணத்துக்கு விம்சோத்தரி தசா Porutham பார்க்கும்போது நம்ம ஏஆர்பி அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் வச்சுருக்கோம். ஏஆர்பின்னு அட்சய ராசிக்கு நீங்கள் பார்க்கணும். நிறைய பேர் கேட்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு கே தசை நடக்குது சார், எனக்கு எப்படி சார் இருக்கும், எனக்கு சனி தசை நடக்குது சார், எனக்கு ராகு தசை நடக்குது சார். ஏன்னா இந்த மாதிரி தசாபுத்திகள் நடக்கும்போது எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். கே தசை நடந்தால் ஒரு விதமான ஒரு ஒரு பதட்டமோ பயமோ, இல்லை ராகு தசை நடந்தாலோ இல்லை சனி தசை நடந்தாலோ, அதே குரு தசை இல்லை சுக்கிர தசை அப்படின்னாலும் ஓகே பரவாயில்லைங்க அப்படிம்பாங்க. அடுத்தது ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திர தசை சூரிய தசைன்னா ஓ பரவாயில்ல அப்படிம்பாங்க. அடுத்து செவ்வாய் தசை கொஞ்சம் பயப்படுவாங்க. சனியோ இல்லை ராகுவோ கேதோ சம்மந்தப்பட்ட தசை நடத்துனுச்சுன்னா ரொம்ப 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 பதட்டப்படுவாங்க. நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து, ஏன்னா நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, இப்போ ஏதோ வந்து சனி தசை மட்டும் உங்களுக்கு வந்து கொடுக்கவே கொடுக்காது, ராகு தசை கொடுக்கவே கொடுக்காது, அதே ராகு தசை ஓஹோன்னு கொடுக்கும், ஓ ஓஹோன்னு கொடுக்காது. எல்லாருமே வந்து ALP லக்கணத்துக்கு இந்த தசை நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எங்கே இருக்குது? ஏன்னா ALP லக்கணம் வந்து தான் ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கிறோம். ஏன்னா வயதோட லக்கணங்கும்போது கண்டிப்பாக வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். அப்போ ALP லக்கணம் உங்களுக்கு Mesham Rishabam Mithunamo Kadagamo Simmamo Kanni யோ Thulam Vrichigam Dhanusu Makaram Kumbam Meenam, இதில் எந்த கட்டத்தில் வேணால் உங்களுக்கு ஒரு கால சூழ்நிலைகளில், இப்போ உதாரணத்திற்கு என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய ஜாதகம் மிதுன லக்கணம் பன்னிரெண்டில் ராகு, எங்கே ராகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் ராகு என்ன நடக்கும் அப்படின்னா, உதாரணத்துக்கு சார் ராகு தசை வந்து பன்னெண்டில் ராகு தசை கொடுக்கவே கொடுக்காது அப்படின்னா, ரிஷபத்தில் ராகு அவர் வயசு என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ Thulam லக்கணத்தில் அவருக்கு ராகு தசை போகுது அப்படின்னா அட்டமத்தில் ராகு அவருக்கு ஒரு நாலு வருஷம் போணுச்சுன்னா, உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பதுல ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் ராகு தசை போணுச்சுன்னு வச்சுங்களேன், அட்டமத்தில் ராகு எது பயன்படுத்தலாம், பயன்படுத்த முடியுமா, பயன்படுத்த முடியாது. சரியா? அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அந்த ராகு தசை விருச்சிகத்திலேருந்து ALP லக்கணம் நடத்தும். ஏழாம் வீட்டில் ராகு இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னா ரிஷபத்தில் ராகு சூப்பராக இருக்கும் அந்த காலகட்டங்கள் ஏழில் இருக்கக்கூடிய ராகு. அடுத்தது இந்த ஒரு ஒரு பத்து வருஷ காலம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும், யோகத்தை கொடுக்கும். அதே லக்கணம் விருச்சிக லக்கணம் முடிஞ்சு Dhanusu லக்கணம் வரும்போது அந்த ராகு எங்கே இருக்குன்னு ஆறில் இருக்கார். ஆறில் இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகருக்கு போராட்டங்களை கொடுக்கும். சார் எங்கள் ஆறில் அசுபர் இருந்தால் நல்லது. எங்க கண்டிப்பாக நான் எப்பயும் சொல்கிறேன், தன்னைத்தானே எதிரியை உருவாக்கி கொள்வார், தானே எதிரியாக மாறுவார். வேறு யாருமே எதிரி இல்லை. நீங்கள் நல்லா கேட்டுங்க, என்ன தொழில் பார்த்தாலும் சரி, என்ன வேலை, எந்த உலகத்தில் எந்த நிகழ்வில் இருந்தாலும் தன்னைத்தானே எதிரியாக மாற்றிக்கொள்வார், தன்னைத்தானே எதிரியை கருதி கொள்வார், தன்னைத்தானே எதிரியை உருவாக்கி கொள்வார். இப்போ இந்த விருச்சிக லக்கணம் போகும்போது ராகு தசை ஓ சூப்பராக இருந்துச்சுல்ல, அதே துலா லக்கணம் போகும்போது அட்டமத்தில் ராகு நல்லா இருந்துச்சா நல்லா இல்லை இல்லை. அதுதான் மறுபடியும் மறுபடியும் நான் என்ன அங்கே எதை சொல்கிறோம் அப்படின்னா, சார் Dhanusu லக்கணம் ஆறில் ராகு வந்து நல்லது செய்யுமானா கண்டிப்பாக நல்லது செய்யாது. நோயை கொடுக்கும், கடனை கொடுக்கும், தேவையில்லா பிரச்சனைகளை கொடுக்கும். மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும். சார் ஜாதகம் நல்லா தான் சார் இருக்கார், கடன்கிறது பிரச்சனை என்ன யாருக்கு தெரியும்? வெளியிலேருந்து பார்க்கும்போது சார் நீங்கள் எவ்வளோ கடன் இருக்குது, எவ்வளோ முதல் இருக்குது, என்ன பண்ணுறாரு, அப்போ ஒரு தசாபுத்திகளை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக நான் பார்க்க வேண்டிய இடத்துல சரி இதுதான் இல்லை. நிறைய நண்பர்களுக்கு அட்சய லக்கண பத்ததி படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ப்ராக்டிக்கல் நாங்கள் எப்பயுமே என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நடந்து முடிஞ்ச நிகழ்வு. எப்போ நடந்து முடிஞ்ச நிகழ்வு அப்படின்னா, எந்த வயதுன்னு குறிப்பிட்ட காலம் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்பது அப்படின்னா அன்னைக்கு என்ன நிகழ்வு நடந்துச்சு, அதுக்கு ஜாதகம் Porutham இருக்கான்னு பாருங்கள், இல்லை பார்ப்போம். எங்களுக்கு ஈவெண்ட்டை பொறுத்தளவுக்கு எப்பயுமே என்னென்னா, நீங்கள் ஈவெண்ட் கொடுத்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் Porutham இருக்கா Porutham இருக்கா இல்லையான்னு பார்க்குறோம். உதாரணத்திற்கு இப்போ என்ன நடக்குது, சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணத்தில் ஜென்ம லக்கணம் சார் ராகுதசை சூப்பராக இருக்கும். ALP லக்கணம் மகர லக்கணம், மகர லக்கணம் அட்டமத்தில் ராகுதசை மொத்தமும் காலி. அந்த அம்மா என்ன சொல்லுது, இருக்கிற வீடு வரைக்கும் சப்தி ஆகிட்டு எனக்கு வந்து பேங்கில் வந்து எடுத்துக்கிறதுக்காக நோட்டீஸ் வந்துட்டு வீடு வந்து ஏலத்துக்கு போக போகுது. வேறு ஒன்றுமே நாங்கள் சொல்லலை. இதே ஏன் இந்த ராகுதசை ராகுதசை எல்லாருக்கும் வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுக்கும்பாங்க, நிறைய பேருக்கு கெடுக்குமா, நிறைய பேருக்கு பிரம்மாண்டத்தை பண்ணும்பாங்க. ஏன் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் பண்ணும். பத்து வருஷம் போணுச்சு இல்லை. இப்போ விருச்சிக லக்கணம் போகும்போது ராகுதசை ஓஹோன்னு ஓடுச்சு இல்லை, ஏன் இப்போ ஓடலை? எப்படி ஓடும் எப்படி ஓடும்? சரி இதுதான் இல்லைன்னா பரவாயில்ல. துலா லக்கணம், லக்கணத்தில் ராகு இவருக்கு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒரு ஜா ஒரு ஜாதகம் சொல்கிறாங்க. ஏங்க துலா லக்கணத்தில் லக்கணத்தில் ராகு உலகத்தில் பாதி பேருக்கு இருக்கும். அதே ALP லக்கணம் எங்கே இருக்குது? மீன லக்கணம், மீன லக்கணத்துக்கு அட்டமத்தில் ராகு, மீனத்துலேருந்து எட்டாம் வீடார் Thulam வீட்டார், Thulam வீட்டில் ராகு இருக்குது, அட்டமத்தில் ராகு, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு போ ஜெயிலு தண்டனை அனுபவிக்கிறார். அப்போ இந்த ALP லக்கணத்துக்கு தசாபுத்தி எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாமா? பார்த்துக்கலாம். இவங்க எல்லாம் சொன்னாங்க ராகு தசை மட்டும்தான் அப்படி பண்ணும், இல்லை சனி தசை மட்டும்தான் கஷ்டத்தை கொடுக்கும், சுக்கிர தசையுமே அப்படி தான் பண்ணும், சூரிய தசையும் அப்படி தான் பண்ணும், சந்திர தசையும் அப்படி தான் பண்ணும், செவ்வாய் தசையும் அப்படி தான் பண்ணும். உங்களுக்கு ALP லக்கணத்தை அந்த கிரகம் நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா குறி அது குறிப்பிட்ட காலம் தான் இருக்கும். அது ஒன்றும் மேஷ லக்கணம் போகும்போது உதாரணத்துக்கு வந்து சூரிய தசை அஞ்சுலேருந்து நடத்துது, சூரிய அஞ்சுலேருந்து தசை நடத்தக்கூடாது. சூரியன் வந்து அஞ்சுலேருந்து தசை நடத்துதுன்னா என்ன பண்ணும்? ஆகா ஓஹோன்னு எல்லா ஆசைகளையும் பரப்பி வைக்கும், எல்லா எண்ணங்களையும் பரப்பி வைக்கும். ரொம்ப சந்தோஷமாக என்ன பண்ணுவார், வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையில் அவ்வளோ சந்தோஷம் சூப்பராக போவார். ஆனால் இந்த சூரிய தசை முடிகிறதுக்குள்ளே இந்த ஜாதகர் எல்லாத்தையும் மொத்தத்தையும் இழந்துட்டு அவர் மொத்தத்தையும் காலி பண்ணி விட்டுரும். அதேமாரி மகரத்தில் இருக்கக்கூடிய சூரியனோ இல்லை Simmam த்தில் இருக்கக்கூடிய சூரியனோ தசை நடத்துனுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு போராட்டத்தை இருக்கும், போராட்டம் தான். அதுவும் அந்த நான் முப்பது டு ஐம்பது வயசுக்குள்ளே சூரிய தசை வந்துச்சுன்னாலே கண்டிப்பாக அது ALP லக்கணம் மலமாக அமைஞ்சு போச்சுன்னு தப்பிச்சுக்கிட்டார். ALP லக்கணம் மட்டும் அமைஞ்சு போச்சு, அதே சிம்ம லக்கணமோ இல்லைன்னா உதாரணத்துக்கு மகர லக்கணமோ ஏஎல்பியாக போணுச்சுன்னு வச்சுக்கலாம், கண்டிப்பாக அது பெரிய போ போராட்டம் தான். நாங்கள் அதை தான் சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ALP லக்கணத்தை எங்கேருந்து தசை நடத்துகிறாரு. போன வாரத்தில் இன்னொரு நிகழ்வு என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு லக்கணம் வந்து ஜென்ம லக்கணம் Dhanusu லக்கணம் ஆறாம் வீடான Rishabam த்தில் செவ்வாய் இருக்குது, செவ்வாய் தசை நடத்துது. சார் ஆறுலேருந்து செவ்வாய் தசை ஓஹோன்னு இருக்கும், நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு ஜாதகம் நல்லாயிருக்கும். அதே ஜாதகத்தை ALP லக்கணம் ரிஷப லக்கணம் நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு ஆரம்பிக்குது, ரிஷப லக்கணம் ஆரம்பிக்குது. லக்கணத்தில் செவ்வாய் ஏழு பன்னெண்டு கூடிய தசை எங்கேருந்து நடத்துகிறாரு? லக்கணத்துலேருந்து நடத்துகிறாரு. அப்போ செவ்வாய் தசை உங்களுக்கு ஓஹோன்னு தானே இருக்கும் ஜாதகர். அப்போ ஏழுங்கிறது திருமணம், திருமணம் சார்ந்த உறவுகள், பன்னிரெண்டு என்பது வெளிநாடு சம்மந்தப்பட்ட கேள்வி ஜாதகர் கேட்குறா, ஆமாம் கேட்குறாரு. பன்னெண்டாம் அதிபதி யார்? செவ்வாய் லக்கணத்தில் கூட ஜாதகர் வெளிநாட்டில் இருக்கார். அவ்வளோதான விஷயம்.
ஏன்னா நம்ம பொதுவான விஷயங்கள் வந்து என்ன அப்படின்னு நடந்து முடிஞ்ச நிகழ்வுகள், வேறு ஒன்றுமே கிடையாது. மூணாம் தேதி சந்திரன் பன்னெண்டில் இருக்குன்னு வெளிநாட்டு சம்மந்தப்பட்டது நிரந்தர குடியுரிமை வேணும்னு கேட்குறாரு, அவ்வளோதான விஷயம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு பாரம்பரிய ஜோதிடர் என்னுடைய வகுப்புக்கு வந்திருக்காரு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் என்னை நம்பி ஜாதகம் வந்து அவ்வளோ தூரம் புரியுது, ஆனால் வந்து அவர் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் அவருக்கு வந்து இந்த தசாபுத்திகளை இணைச்சி பலன் சொல்லணுங்கிற மாதிரி அவருக்கு ஒரு எதிர்பார்ப்பு. சரி, உங்களுடைய ஏதாச்சும் உங்களுக்கு தனிப்பட்ட கேள்வி இருந்தால் சொல்லுங்கள், நான் கேளுங்க, நான் பேசுகிறேன் அப்படிங்கிறேன். அப்போ தான் நான் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சார் எனக்கு ரிஷப லக்னம் சார், இதுமாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் எனக்கு கல்யாணம் நடந்துச்சு சார். சரிங்க, நல்லது. சரி, ரிஷப லக்னத்து என்ன தசை நடந்துச்சு? சனி தசை சூரிய புத்தியில் திருமணம் நடந்துச்சு. சனி தசை சூரிய புத்தி எங்கே இருக்குது, சனி பகவான் எங்கே இருக்குன்னு மட்டும் கேட்டேன். சூரிய புத்திக்கு அப்புறம் வர்றேன். சனி தசை எங்கே இருக்குது அப்படின்னா பத்தில் இருக்குது அப்படின்னா Kumbam த்தில் இருக்குது. ரிஷபத்து பத்தில் Kumbam த்தில் இருக்குது. அப்போ என்ன சொல்கிறாரு? ஓகே, அடுத்தது வந்து இப்போ அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ALP லக்னம் என்ன லக்னம்? சிம்ம லக்கணம். ALP லக்கணம் சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்து ஆறுக்கும் ஏழு கூடிய ச சனி பகவான் ஏழுலேருந்து தசை நடத்துகிற திருமணத்தை பண்ணி வச்சுட்டாரு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதே விஷயம் ரிஷப லக்கணத்துக்கு ஒம்பது பத்து கூடியவன் அப்படின்னா அவர் என்ன பண்ணணும்? அது உதாரணமாக அவருக்கு தொழிலோ வேலைவாய்ப்போ எதிர்பாராத யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கா? யோகத்தை கொடுத்த அமைப்பு இருக்குது. ஆனால் திருமணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நடந்த உண்மை, ஜாதகம் உண்மை, டேட்டா பர்த் உண்மை, இதெல்லாம் உண்மை தானே. அப்போ நடந்த நிகழ்வு ஒரு நிகழ்வு எடுத்துங்க. என்னென்னா இங்கே விதி விலக்குகள் நிறையா இருக்கிறது தொட்டு நம்ம ஏஎல்பியில் அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் எடுத்துக்கிறதே கிடையாது. இதில் என்னென்னா காலத்தை ஓரளவுக்கு அறுதிட்டு கூறணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு திருமணம் நடந்துச்சுன்னா ஓகே, அப்போ ஓகே மக நட்சத்திரம், ஓகே. இப்போ இலக்கணத்து ஏழாம் வீட்டில் சனி தசை த சாரி இலக்கணத்து ஏழாம் இடம் Kumbam த்தில் சனி தசை நடக்குது, திருமணத்தை பண்ணி வச்சார். எதிர்பாராத திருமணத்தை பண்ணி வச்சார். ஒரு ஒரு பக்கம் வசதி கூட, ஒரு பக்கம் வசதி கம்மி, நல்லா திருமணத்தை எதிர்பாராத. நாங்கள் என்ன சொல்கிறோம், ALP லக்கணம் எங்கே அதே தசாபுத்தியை பாருங்கன்னு சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தாலே த நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இப்போ அட்சயலக்கண பத்ததி ஜோதிட முறையில் விம்சோத்தரி தசாவுக்குன்னு தனியாக வந்து ஒரு நிகழ்வை ஏற்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஏன் அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து ஒரு நிகழ்வை எப்படி பயன்படுத்துறது. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழை பற்றியோ ரெண்டாயிரத்தி முப்பதை பற்றியோ ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சை பற்றியோ நம்ம பேசலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூற்றி ஏழு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒருத்தர் வீடு வாங்கியிருக்காரு. அவருக்கு என்னென்னா அவருக்கு மேஷ லக்கணமாக இருந்து நாலாம் தேதி சந்திரதசை நடந்து சந்திரபுத்தி நடந்துச்சுன்னா அவர் வீடு வாங்குவார். அதே லக்கணம் இப்போ கடக லக்கணம் வந்து அவருக்கு ALP லக்கணமாக போணுச்சுன்னா நாலாம் தேதி சுக்கிர தசை சுக்கிர புத்தியோ இல்லை சனி தசை சனி புத்தியோ நடந்துச்சுன்னா அவருக்கு என்ன பண்ணுவார், வீடு வாங்குவார்னா வீடு வாங்குவார். வீடு வாங்கி ஆகணும். நீங்கள் இது வேணும்னாலும் வேண்டாம்னாலும் கடக லக்கணம் போகும்போது எதிர்பாராத வீடு அமைப்பும் அமையும். வாய்ப்பு உண்டா? வாய்ப்பு உண்டு. என்ன இந்த இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை நிறைய அளவு போராட்டமான ஒரு நிகழ்வு ஏற்படுத்தும். அப்போ நம்ம எப்படி பயன்படுத்துகிறோங்கிற விஷயத்தை பொறுத்து தானே இருக்குது. நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து இந்த தசாபுத்திகள் போகும்போது, சார் எனக்கு வந்து சார் எனக்கு விருச்சிக லக்கணம் சார், எனக்கு எட்டுலேருந்து ஜென்ம லக்கணம் விருச்சிக லக்கணம் சார், எட்டுலேருந்து புதன் தசை நடத்துகிறாரு சார். ஏங்க நீங்கள் பயப்படாதீங்க, உங்கள் ALP லக்கணம் கும்ப லக்கணங்க, கும்ப லக்கணம் தான் அஞ்சாம் அஞ்சாம் வீட்டிலேருந்து தான் தசை நடத்துகிறாரு. இல்லைங்க உங்கள் லக்கணம் மீன லக்கணங்க, நாலுக்கு ஏழு கூடியவன் வந்து புதன் நாலுலேருந்து தசை நடத்துகிறாரு, வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் நிறைய பேர் சொல்லுவாங்க.
எனக்கு டைமே சரியில்லைன்னு சொன்னார், என் வாழ்க்கை சூப்பராக இருக்குது. எனக்கு நல்லா இருக்குன்னு சொன்னார், என் வாழ்க்கை நல்லா இல்லை. இது ரெண்டு இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. இந்த சனி பெயர்ச்சி வந்து எனக்கு நல்லாவே இருக்கான்னு சொன்னாங்க, சூப்பரான தொழில் பண்ணேன், நான் எனக்கு வந்து வீடு வண்டி வாங்கினேன் வாங்கினேன் சொத்து சுகம் வாங்கினேன், வெளிநாடு போனேன், லாட்ரி சீட்டு மாரி பெரிய அளவில் பம்பர் பணம் வந்துச்சு, எனக்கு அப்பா கொடுத்தாங்க, அம்மா உதவி செஞ்சாங்க. எப்படி எனக்கு நடக்கவே நடக்காதுன்னு நீங்கள் சொல்லியிருக்க ஜோசியர் சொல்லியிருக்கக்கூடிய காலகட்டத்தில் அப்போ நடக்கும், உங்களுக்கு சூப்பராக நடக்கும். எல்லாம் வீடு வண்டி வாங்கினா வாங்கிடலாம், வெளிநாடு போயிடலாம், அப்படியே ஓஹோ ஆகோ கல்யாணம் நடந்துடும், குழந்தை பிறந்துடும், அப்படியே திருமணமாகி சூப்பராக குழந்தை பிறந்துருப்பாங்க, எதுவுமே நடக்காது. இது வந்து எங்கேருந்து பார்க்கணும் அப்படின்னா வயதோட்ட லக்கணம், ALP லக்கணம், வயதோட்ட லக்கணத்துக்கு தான் பார்க்கணும். இது வேணும்னாலும் வேண்டாம்னாலும் இதான் உண்மை. வயதோட்ட லக்கணத்துக்கு ALP லக்கணத்துக்கு தசாபுத்தி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ என்ன வயதோ அதுக்கு தகுந்த மாதிரி தசாபுத்தி எடுத்து பாருங்கள். அது ALP டு ஏஆர்பி எடுத்து பாருங்கள், இன்னும் அழகாக இருக்கும். ஏஎல்பிங்கிறது நம்மளுடைய உடலோட வளர்ச்சி, ஏஆர்பிங்கிறது மனசோட வளர்ச்சி. இது ரெண்டையும் நம்ம ஒன்றோட ஒன்று பொருத்தி பார்த்தோம்னாலே நமக்கு உடலோட இயக்கங்களும் மன இயக்கங்களும் அழகாக பயன்படுத்தப்படும். இப்போ ஒன்றும் இல்லை, Dhanusu லக்கணம் போகுது. இப்போ நாலாம் அதிபதி குரு நாலில் வந்து தசை நடத்துகிறாரு, வீடு வண்டி வாங்கணும், சொத்து சுகம் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே லக்கணம் ALP லக்கணம் வந்து ரிஷப லக்கணம். நாலாம் அதிபதி யார் அப்படின்னா சூரியன். அவர் எட்டுலேயும் தசை நடத்துகிறாரு, எங்கே Dhanusuலேயும் தசை நடத்துகிறாரு. எப்படி வீடு வாங்க முடியும்? வீடு வாங்கினா பிரச்சனை தான், வீடு வாங்கினா போராட்டம் தான். இப்போ அதுதான் நாங்கள் சொல்கிறது. இன்றைக்கி எங்கே இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தாறு போல் தான் நம்மளுடைய பலன்களை அமைக்க வேண்டும் தசாபுத்தியில். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்து இருக்கும். ஒருத்தர் வந்து ஜெ ஜென்ம லக்னத்துலேருந்து பலன் சொல்லலாம், அவருடைய விருப்பம். நாங்கள் ALP லக்னத்துலேருந்து தசாபுத்தி சொல்கிறோம், அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நாங்கள் ALP லக்னத்துக்கு ALP தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது. ஏன்னா அது வந்து நாற்பத்தஞ்சு நாளையோ நானூற்றஞ்சு நாளையோ அந்த தசாபுத்திகள் இயக்கமாக இயக்கும். ஆனால் நீங்கள் ஏஆர்பி பார்க்கணுன்னா, ALP நீங்கள் பார்க்கணுன்னா ஏஆர்பி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக கொண்டு தான் நம்ம பார்க்கப்பட வேண்டும். ஏஎல்பினா என்ன அப்படின்னா அச்சய லக்கணம், வயதோட லக்கணம். அச்சய ராசிங்கிறது நம்ம சந்திரனுடைய நகர்வுகள். இப்போ மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உதாரணம் சந்திரதசை நடந்திருக்கும், ரோஹிணி நட்சத்திரம் தான் உங்களை இயக்கும். ரோஹிணி நட்சத்திரம் போகும்போது பார்த்தீங்கன்னா மாமனோட சண்டை போட்டுக்கிட்டே சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருப்பார். அப்போ என்ன நடக்கு, நீங்கள் என்ன ப்ராக்டிக்கலோ அதை பயன்படுத்தி பாருங்கள். ரோஹிணி நட்சத்திரம் மாமனுக்கு ஆகாது, கரெக்டு தான். அதே ரோஹிணி நட்சத்திரம் போகும்போது சந்திரதசை போகும்போது மாமனுக்கு ரோஹிணி நட்சத்திரம் போகணும். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு சந்திரதசை நடக்கும்போது மாமன் சம்மந்தப்பட்டது, உறவுகள் சம்மந்தப்பட்டது, போராட்டம்னா போராட்டம் தான். இது நீங்கள் எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் இதுதான் அமைப்பு. சார் எனக்கு சார் மூல நட்சத்திரம் பொண்ணு பார்த்து நிறைய பேர் வந்து நல்லாவே இல்லை சார் அப்படின்வாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, உதாரணத்திற்கு அவங்க வந்து விருச்சிக ராசியில் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கடைசி விருச்சிக ராசி அனுசரிச்ச கடைசியில் பிறந்திருப்பாங்க. அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரம் முடிஞ்சு மூல நட்சத்திரம் வரும்போது தான் கல்யாணம் நடந்திருக்கும். அந்த திருமண உறவுகள் அந்த காலகட்டத்தில் நல்லா இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்காது தான். அந்த காலகட்ட போராட்டமாக இருக்கும், போராட்டமாக தான் இருக்கும். நட்சத்திரங்கள் நகரும் தன்மைக்கு, நட்சத்திரங்கள் நம்மளோட உடல் இயக்கங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம நட்சத்திர புள்ளிகள் நகரும் போது நம்ம வளர்ச்சி வரும்போது கண்டிப்பாக இருக்க ஏற்படக்கூடிய நிறைய மாற்றங்கள். அதை விட்டு சுக்கிரதசை கொடுக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா பெரிய அளவில் குருதசை செய்யும். இந்த சுக்கிரதசையும் குருதசையும் எத்தனை பேருக்கு ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி விடும். அதே வந்து சனி தசை ஓஹோன்னு ஆக்கி விட்டு போடும். அதை விட்டு வந்து இந்த தசாபுத்திகள் ALP லக்னத்துக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு அதன் பிறகு தான் இந்த அமைப்பை நீங்கள் அமைக்கணும். அதை விட்டு இதுங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ALPயில் அட்சய லக்கண பத்ததியில் தசாபுத்திகளோட அமைப்புகளை பயன்படுத்தப்படும். கண்டிப்பாக அது வந்து மிகப்பெரிய அளவில் நீங்கள் அடுத்தடுத்த நிகழ்வுகளில் அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றி பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.